அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் ஒரு தெரிந்த கதை, உன்னால் முடியும். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த கதை. ஜேசு ஒரு முறை பெஸ்தா என்னும் நகருக்கு செல்கின்றார். அங்கு ஒரு குளக்கரை காணப்படுகின்றது. அது ஒரு குளம். அங்கு சில குறிப்பிட்ட நேரங்களில் தேவதூதன் வந்து அந்த நீரை தன்னில் இறங்கி கலக்குவான். அந்த நேரம் எந்த ஒரு நோயாளியும் அதனுள் இறங்கி குடித்தால் எல்லா விதமான நோய்களும் குணமாகிவிடும். அவ்வாறு தேவதூதன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த குளத்தினை சுற்றி ஏராளமான நோயாளிகள் நிறைய விதமான வருத்தங்களுடன் அந்த தேவதூதன் வருகைக்காக யார் முதலாவதாக செல்வது என்ற வண்ணம் படுத்திருந்தார். அதில் ஒரு முடவன் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக அந்த குளத்தின் அருகே படுத்திருந்தான். ஜேசு அவனை கண்டு, எத்தனை வருடங்களாக இதில் படுத்திருக்கின்றார்? முப்பத்தெட்டு வருடங்கள். ஆனால் ஜேசு சொன்னார், எழும்பி நடந்து வீட்டுக்கு செல். அப்போது அந்த முடவன் எழும்பி பாயை சுருட்டி கொண்டு வீட்டுக்கு சென்றான். இது ஒரு கிறிஸ்தவ கதை என்றாலும், இந்த ஜேசுநாதர் செய்த அற்புதம் என்றாலும் இதில் ஒரு கதை பொழிந்து பொதிந்துள்ளது. அந்த தேவதூதன் வரும் நேரம் யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த குளத்தை சுற்றி நிறைய மக்கள் நிறைய நோயுடன் காணப்பட்டார். எந்த ஒரு ஆளும் அடுத்தவரை தூக்கி குளத்தினில் விடுவோம், அவர் சுக சுகமாகி செல்ல வேண்டும் என்று யோசிக்க மாட்டார். தாம் இறங்குவதற்கு தாம் தயாராக இருப்பார். இந்த முடவனையும் அப்படித்தான் யாரும் குளத்தினுள் தூக்கி செல்லவில்லை. அதனால் அவன் முப்பத்தெட்டு வருடங்களாக அங்கே தேவதூதன் வருகைக்காக காத்திருந்தார்கள். யாராவது தன்னை தூக்கி சென்று குளத்தினில் விடுவார்கள் என்று காத்திருந்தான். அதே போலதான் இன்றும் நிறைய பேர் இந்த உலகத்தில் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் சோம்பரிகளாக யாராவது செய்வார்கள், யாராவது உதவுவார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அது பிழையான விடயம். அவர்களுக்குள் நிறைய ஆற்றல்கள் ஒளிந்திருக்கும். அவர்களால் செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்காது. அவர்களுக்கு ஒரு வேலையை கொடுத்தால் அவர்கள் அதில் திறம்பட செய்யும் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் அந்த சோம்பரித்தனத்தை பயன்படுத்தி எங்கும் அலுவலகங்களிலா இருக்கட்டும் சரி, வேறு இடங்களிலா இருக்கட்டும் சரி, வீட்டிலா இருக்கட்டும் சரி, சோம்பரித்தனமாகவே காணப்படுவார்கள். யாராவது செய்வார்கள், யாராவது உதவுவார்கள். அது தவறான விடயம். எங்களுக்குள்ளும் நிறைய ஆற்றல்கள் உங்களுக்குள்ளும் ஒளிந்திருக்கும். அதனை திறமையான முறையில் பயன்படுத்த வேண்டும். இந்த ஜேசுநாதர் போன்று இன்று வேறு இடங்களிலும் வேறு அலுவலகங்களிலும் நிறைய தலைவர்கள் காணப்படலாம். தனக்கு கீழ் இருப்பவர்களின் திறமைகளை தட்டி கொடுத்து விட முடியும். அவ்வாறான தலைவர்கள் தலைவர்களாக இருப்பதற்குரிய தகுதியை பெற்றவர்கள். ஆனால் எல்லோரும் இந்த சோம்பரித்தனம், என்னால் முடியாது என்ற ஒரு எண்ணக்கருவை விட்டு ஒழித்தால் நாமும் சிறந்த சாதனையாளர்களாக இருப்போம்.
மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவன். நன்றி, வணக்கம்.